அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பாருங்க, பிளாட்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் ஆசாரிவிளை, ஆசாரி பள்ளம் கிடையாது, ஆசாரிவிளை, குருந்தன்கோடு பக்கத்தில் ஆசாரிவிளை, அப்புறமா ஆலன் விளை, பேயோடு, சடையால்சாரில் பக்கத்தில் உங்களுக்கு ஆசாரி விளையிலேருந்து ஒரு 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 1/4 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது மெயின் ரோட்லேருந்து. இதில் இருக்க ஒரு 12 அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. 6 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. 12 அடி பாதையோடு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா. இன்னும் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் வீடு இருக்குது. இந்த பக்கத்தில் வீடு, அந்த பக்கத்தில் என்ன பின்னாடி வீடு, எல்லா இடமும் வீடுகள் தான். அருமையான ஒரு இடம். ஒரு சென்ட்டுக்கு 2 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டு. யாராவது குறைஞ்ச பட்ஜெட்டில் இடம் வாங்கி வீடு வைக்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வீடுகளோ இடமோ தோப்போ வயலோ எதாவது வாங்கணுன்னா எங்களை Contact பண்ண சொல்லுங்கள். Okay, bye.